நீதிபதி சொல்லக்கூடிய உத்தரவுகளை நீ மதிக்க மாட்ட, காவல்துறையும் மதிக்க மாட்ட. இதை தாண்டி நீ இப்போ வந்து ஒரு வார்த்தை சொல்கிற பாரு, நக்கலான ஒரு வார்த்தை. அது எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா? நக்கலான வார்த்தை. நான் வந்து வீட்டில் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன். அது சிஎம் சாருக்கு சொல்கிறேன். இன்னும் பெரிய இவருனோ வந்து நான் நான் வீட்டில் தான் இருக்கிறேன், நான் வந்து ஆஃபீஸில் தான் இருப்பேன். அப்படியே ஆஃபீஸ் போனார்னா அறுத்து தள்ளிடுவார். அப்படியே ஆஃபீஸில் இப்போ போய் ஆஃபீஸில் போய் உட்காந்து அப்படியே அறுத்து தள்ளி. ஏன்னா ஆஃபீஸ் வந்து ஒரு ஐநூறு கிலோமீட்ரு, வீடு ஒரு ஐநூறு கிலோமீட்ரு பாருங்கள். அது வரைக்கும் தைரியம் வரல பேசுறதுக்கு. ஏன்னா எப்படி நம்மளை தூக்கிடுவாங்க, இன்றைக்கி தூக்கிடுவாங்களோ நாளைக்கு தூக்கிடுவாங்களோ, அந்த அந்த பயம் இருந்துகிட்டே இருந்து. தூக்கத்தை கூட கவலை கிடையாது. அங்கே கேரவன்லாம் கிடையாது. ஜெயிலுக்கு போனால் முதல்ல புரிஞ்சுக்கணும். வீரவசனம்லாம் கேட்டால் நம்ம இப்படி சொல்லிட்டா நம்மளை தொட மாட்டாங்க கிடையாது. நீ நைட்டு கூட நினச்சா தூக்கிடுவாங்க. வர்றது கூட வாப்பா, சனிக்கிழமை மட்டும் வராதப்பான்ற மாதிரி பார்க்குறாங்க. சனிக்கிழமை வந்து பத்து குழந்தைங்களை சாவடிச்சா இதான் உண்மை. தயவு செஞ்சு நீ சனிக்கிழமை வராத, என்ன சனியை மறுபடியும் வருதேன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. வேறு ஒன்றுமே இல்லை. எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க மேலாம் நீங்கள் நடவடிக்கை எடுக்காதீங்க. என்ன என் மேலே வேணால் நீங்கள் உங்களுக்கு பழி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என் மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுத்துங்க. நீங்கள் நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன். இது ஒரு பேச்சு, தலைவன் பேசுகிற பேச்சா இது?
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம்.
மூன்று நாட்களுக்கு பிறகு நடிகர் Vijay, தவெக தலைவர் Vijay வெளியில் வந்து, வெளியிலலாம் வரல, வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வீடியோ பதிவை போட்டிருக்காரு. நீங்கள் அந்த வீடியோ பதிவை பார்த்துருப்பீங்க. எனக்கு என்ன அதில் கேட்க தோணுதுன்னா, நான் வந்து திரும்ப உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
பயமாக இது சொல்லும் போதே
இல்லை இல்லை அதில் அதில் வந்து ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காரு. எனக்கு ம அவர் எவ்வளோ பேசினாலும் அதை பற்றி வந்து நான் பெருசாக எடுத்துக்கல. அதில் நான் திரும்பவும் வந்து உங்களை சந்திப்பவரை இதை விட இன்னும் நம்ம வீரியமாக இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. எங்கள் எனக்கு இங்கே தான் வந்து இதுவே எழுது, எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம்?
சார். முதல்ல இது ஏன் மூணு நாள் கழிச்சு இப்போ சந்தித்தார் முதல்ல. ரெண்டாவது என்ன கேட்டால் பதற்றம் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து அங்கே மக்களை சந்திக்காமல் வந்துட்டேன்னு சொல்கிறேன். நீ எல்லாம் ஒரு தலைவன். பதற்றம் ஆயிடுச்சு, பிதற்றம் ஆயிடுச்சு, உதற்றம் ஆயிடுச்சு, இதெல்லாம் ஒரு பேச்சா சார் இது? அங்கே குழந்தைகள் உட்பட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. நீ வந்து இன்றைக்கி வரைக்கும் போகணுன்ற எண்ணம் உனக்கு வரவே இல்லை. சரி, அப்படியே நீ போகலனா கூட பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கிற அடுத்த அடுத்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை தொண்டர்கள் யாரோ ஒரு பத்து பேர், ஆனால் ஒரு தண்டத்தை தின்ட்டு சும்மா தானே இருக்கிறானுங்க. அங்கே அந்த சிங்கம்னு சொன்னான் அந்த நாரிப்படம் மூஞ்சி, அவன் பேர்னா அவன் அரே அவன் அந்த சஞ்சீவி, ஆ சிங்கம் புலி இதெல்லாம் சொல்ல தெரியுதுல்ல. அந்த தருதலைங்கிட்டையாவது கொடுத்து அனுப்ப வேண்டியலாம். அங்கே ஏதோ ஒரு தொகையோ இல்லை அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த டைமில் கொடுக்குறது தானே சார் உதவி, இல்லை அந்த ஒரு ஆறுதல் தான் சொல்லுங்கள். அதெல்லாம் செய்யாமல் அப்போ எதுக்கு தான் அந்த தின்னும் கூட்டம் எதுக்கு உன்னை சுற்றி? ரெண்டாம் கட்ட தலைவர் கிடையாது, அடுத்த தொண்டர்கள் நீ மதிக்க மாட்ட, உனக்கு யாருமே அங்கே கூட யாரும் கிடையாது, தனி ஆள்.
என்ன உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீதிபதி சொல்லக்கூடிய உத்தரவுகளை நீ மதிக்க மாட்ட, காவல்துறையை மதிக்க மாட்ட. இதை தாண்டி நீ இப்போ வந்து ஒரு வார்த்தை சொல்ல பாரு, நக்கலான ஒரு வார்த்தை. அது எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா? நக்கலான வார்த்தை. நான் வந்து வீட்டில் இருப்பேன் இல்லை ஆஃபீஸில் இருப்பேன், அது சிஎம் சாருக்கு சொல்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ கீழ்த்தரமான சின்னத்தனமான, என்ன அது ஏதாவது சொல்லிட போகிறேன், அவ்வளோ சிறுபலத்தனமான வார்த்தை சார் அது. நான் சிஎம் சார், நான் வீட்டில் இருப்பேன், நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன்னா என்ன அர்த்தம்? அது நக்கல் தானே இது. இதெல்லாம் தப்பான விஷயம். நீங்கள் பாருங்கள், அரசியல் ரீதியாக இப்போ
இல்லை சார், என்ன இதில் குறுக்கீடு மன்னிக்கவும். இதில் என்னவோ அவர் யாரோ எல்லாம் எல்லாம் தேடுற மாதிரியும் இவர் தலைவராக இருக்கிற மாதிரி தானே அவர் பதில் அளித்த மாதிரி அர்த்தம்.
இவர் இவர் பெரிய இவர் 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 ஒளிஞ்சிட்டாரா? இவர் இப்படி நீ வீட்டில் கூட இருக்காது, ஆஃபீஸில் இருக்க, நீ எங்கே இருந்தாலும் தூக்கணும்னு முடிவு பண்ணால் தூக்கிடுவாங்க. இவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். Vijay சொல்கிறேன், நீ வந்து நீ எங்கே வேணால் போய் ஒளிஞ்சிக்கோ, உன்னை தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, இந்த ஸ்காட்லாந்து போலீஸுக்கு இணையான போலீஸுக்கு என்றைக்கோ பேர் வாங்கிட்டாங்க, வீரப்பனே தூக்கியாச்சு. இன்னும் பெரிய இவருனோ வந்து நான் நான் வீட்டில் தான் இருக்கிறேன், நான் வந்து ஆஃபீஸில் தான் இருப்பேன். அப்படியே ஆஃபீஸ் போனார்னா அறுத்து தள்ளிடுவார். அப்படியே ஆஃபீஸில் இப்போ போய் ஆஃபீஸில் போய் உட்காந்து அப்படியே அறுத்து தள்ளி. ஏன்னா ஆஃபீஸ் வந்து ஒரு ஐநூறு கிலோமீட்ரு, வீடு ஒரு ஐநூறு கிலோமீட்ரு. பாருங்கள், எல்லாம் பேச்சா சார் இதெல்லாம் வந்து இவெல்லாம் ஒரு ஆளுன்னு பேசிட்டு வார்த்தை பாருங்களேன். நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன், நீங்கள் பழி வாங்கினா நீங்கள் என்ன பழி வாங்குங்க. இன்னும் சீன் தான் ஓட்டினுக்கிற, இன்னும் நீ நடிகனாக தான் இருக்கிற. இது புரியுதா சார்? இன்னும் நீ இன்னும் நீ நடிகனாக தான்டா இருக்கிற. இப்போ கூட நீ அரசியல் கட்சி தலைவர் ஆகலை. இப்போவும் கூட என்ன சொல்லணுங்க, என்ன இப்போ வந்து கேட்டால் அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிவோடு பல வார்த்தைகள் இன்னும் பேச முடியும், பேசலாம். எவ்வளோ வார்த்தைகள் பேசலாம் பரிவோட, தெரியுமா? உனக்கு பேச தெரியல. உங்ககிட்ட இருந்து வர்றது எல்லாமே நக்கல் பேச்சு, திமிர் பேச்சு, இப்படி தான் இருக்குது. இது திமிரான பேச்சா இல்லையா சார்? நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து பழி வாங்கினா நீங்கள் என்ன பழி வாங்குங்க, ஊடகத்தில் வேலை செய்கிறவங்க பழி வாங்க, இதெல்லாம் வந்து பாருங்கள் நல்லா தெரியும். எல்லார் மேலேயெல்லாம் வழக்கு போடுறோம் சார். சில பேர் அவசரப்பட்டு திமுக அரசு மீதுள்ள ஒரு வன்மத்தை கொட்டுறதுக்காக தான் அங்கே என்ன நடந்தது நடக்குதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவசர அவசரமாக போட்டாங்க. சம்பவம் அங்கே எட்டு மணிக்கு நடக்குதுன்னா இவன் ஒம்பது மணிக்கு வீடியோ ஏற்றுறான். நான் ஃபெலிக்ஸ் தான் சொல்கிறேன். நான் நாங்கள்லாம் ஃபுல்லாக ஃபாலோவில் தான் சார் இருக்கிறோம். சோஷியல் மீடியா தான் இருபத்தி நாலு மணி நேரம் ஃபாலோ பண்ணுறோம். அங்கே சம்பவம் நடக்கும்போது இங்கே என்ன வீடியோ இருக்குன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் வீடியோ வருது. எப்படி? அதுவும் குறிப்பிட்டு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணியே சொல்கிறீங்க, பேரை மென்ஷன் பண்ணி டைரெக்டாக சொல்கிறீங்க. தப்பான விஷயம் சார் இது. நான் சொல்கிறேனே, இதெல்லாம் வந்து நம்ம சார் நமக்கு நான் இப்போ என் மேலே கூட தான் வழக்கு இருக்குது, அது வேறு. நம்ம அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ நம்ம தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் பேச போகிறோம். அது அது அதுக்கு இதுக்கு தொடர்பே கிடையாது. இது நடந்தது நீங்கள் வன்மத்தை ஒரு தடவை உங்கள் மேலே வழக்கு போட்டதுனாலேயே அவர் திமுக அரசு அப்படியே பழி வாங்கணும், வன்மத்தோடு பே பேசணுன்ற அந்த நோக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்த ஒரு மணி நேரத்தில் வீடியோ வெளியிடுறீங்க. அது வந்து பேசும்போது அது மக்கள் மத்தியில் ஒரு பேட் இம்ப்ரெஷன் ஆகுது. அது தப்பு இல்லை. அதை போய் நீ கைது பண்ணால் வந்து சோஷியல் மீடியாவில் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க மேலாம் நீங்கள் நடவடிக்கை எடுக்காதீங்க. என்ன என் மேலே வேணால் நீங்கள் உங்களுக்கு பழி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என் மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுத்துங்க. நீங்கள் நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன். இது ஒரு பேச்சு, தலைவன் பேசுகிற பேச்சா இது? இன்னும் திருந்தலாக மொத்தம் அது நல்லா தெரிஞ்சிச்சு சார். தமிழ்லே வைங்க, திருந்தாத தருதலை. யார் யார்? Vijay தான் சொல்கிறேன், திருந்தாத தருதலை. பேச்சு பாருங்கள் சார். பா யார் சார், நீங்கள் மீண்டும் மீண்டும் திமுகவை சீன்றீங்க. அவங்க எதுனா உனக்கு பதில் கொடுக்குறாங்களா? உன்னை ஒரு தலைவனாக மதித்து இது வரைக்கும் யாராவது அந்த கட்சியில் இருக்கவங்க பதில் கொடுத்துருக்காங்களா சார்? திமுகவில் யாரும் உன்னை பொருட்டாவே மதிக்கல. நீ தான் சீன்ற. என்னன்னு கேட்டால் நானும் ரவுடி நானும் ரவுடின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் தான் ப்ரைமரி ஃபோர்ஸு, நான் தான் திமுகவுக்கு வந்து இங்கே போட்டி ரெண்டே பேருக்கு தான், டிவிகே டிஎம்கே. நீ தான் லூஸ் மாதிரி பேசியிருக்கிற. அவங்க உன்னை ஒரு பொருட்டாவே மதிக்கவே இல்லை. உன் போ உன் பவுஸ் என்னன்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. காரி காரி துப்புறானுங்க எல்லாம். தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக கழட்டுறாங்க உன்னை. யாரை? Vijay தான் சொல்கிறேன். பார்ட் பார்ட்டாக ஒரு ஒரு பார்ட்டில் நீ என்னென்ன தப்பு பண்ணுன்றதை மொத்தமாக பேசுகிறாங்க. சும்மா இப்படியே ஊ ஊ நான் வந்து அப்படின்ற அப்படியே நடிக்கிற போனால் அப்புறம் ஏதோ சொல்ல போகிறேன். நமக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது சார். அந்த வீடியோ பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. ஒரு வீடியோவில் வந்து பேசுனா அந்த மக்களுக்கு எவ்வளோ நீ ஆறுதல் சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு தவறு வந்து நடந்துருச்சு, இந்த தவறில் வந்து பார்த்தீங்கன்னா என் தரப்பில் ஏதாவது தவறு இருந்தால் கூட நான் வந்து அதை வந்து நான் வருத்தம் கேட்டுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் அப்படின்றத பேசுறது எப்படி இருக்குது? எடுத்ததுமே நீ என்னமோ ரொம்ப நல்லவனாக நடந்துக்கிட்ட மாதிரியும், இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ண மாதிரியும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் மேலே த தவறு மாதிரியும். நீங்கள் கடந்த காலத்தில் இதே இவன் மாநாட்டில் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒரு போலீஸ்காரன் சேர்ந்துல செத்தார். இப்போ உனக்கு என்ன, இந்த கூட்டத்தில் யாராவது போலீஸ்காரங்க தள்ளு மிதிப்பட்டு ஏதாவது ஆயிருந்ததுனாக்கா அப்போ நீ வந்து சொல்லியிருப்ப, ஆ போலீஸ் நல்லா தான் வேலை செஞ்சாங்க. நீ ஏற்கனவே பாராட்டு தெரிவிச்சுட்டாங்க, அதை முதல்ல புரிஞ்சிடும். அதே கூட்டத்திலே வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிச்சிட்ட. அப்போ காவல்துறை சரியாக தான் வேலை செஞ்சுருக்கிறாங்க, முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இங்கே தள்ளுமுள்ளு ஏற்பட்டாக்கா உடனே வந்து சிஎம் கிட்ட போயிடுற. மக்களுக்கு எல்லாம் தெரியும் சார்.
இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சார், மூன்று நாட்களாக அமைதியாக இருந்தவர் பொலிட்டிக்கல் பவர் ஒரு ஆளை பற்றி சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோவே போட்டிருக்காரு.
அப்போ தான் சார் தைரியம் வருது. பொலிட்டிக்கல் புரோக்கர் வந்து குருமூர்த்தியை போய் சந்திச்சுட்டு வந்த பிறகு தான் அந்த தைரியம் வருது, புரியுதுங்களா? அது வரைக்கும் தைரியம் வரல பேசுறதுக்கு. ஏன்னா எப்படி நம்மளை தூக்கிடுவாங்க, இன்னைக்கு தூக்கிடுவாங்களோ நாளைக்கு தூக்கிடுவாங்களோ, அந்த அந்த பயம் இருந்துகிட்டே இருந்து. தூக்கத்தை கூட கவலை கிடையாது. அங்கே கேரவன்லாம் கிடையாது. ஜெயிலுக்கு போனால் முதல்ல புரிஞ்சுக்கணும். வீரவசனம்லாம் கேட்டால் நம்ம இப்படி சொல்லிட்டா நம்மளை தொட மாட்டாங்க கிடையாது. நீ நைட்டு கூட இந்த நினச்சா தூக்கிடுவாங்க. அதெல்லாம் உன் மேலே தப்பு இருக்குது, தவறு இருக்குது, குற்றம் இருக்குன்றதை நீ வந்து முதல்ல ஒத்துக்கணும். அதாண்டி இப்போ இப்போ புசியானதை கைது பண்ணும்போது ஒன்றும் பண்ணக்கூடாதா? கைது பண்ணலாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும். கைது பண்ணாங்க கேரவனில் இருக்கிற வசதியெல்லாம் கிடையாது, அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாத்ரூம்லாம் நீ நினைக்கிற மாதிரி ஸ்டார் ஹோட்டல் பாத்ரூம்லாம் அங்கே இருக்காது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்
இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்குறது என்னென்னா சார், இது வந்து பிஜேபியிடம் தஞ்சமடைந்து விட்டார், மோடியிடம் தஞ்சமடைந்து விட்டார், அதனால்தான் அந்த ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்தித்த பிறகு தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களே நடக்குது அப்படின்றாங்க.
சார். இது சரியான நேரம் பார்த்தாங்க சார். பிஜேபி வந்து இவனை பேக்கெட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஒரே வாரத்தில் முடிச்சிடுறேன். சரியான நேரம் பார்த்தாங்க. இப்போ வந்து பிஜேபியை பேக்கெட் பண்ணியாச்சு. இப்போ என்ன கூட்டணி தெரிஞ்சு போச்சு. எடப்பாடி, பிஜேபி, Vijay, டிவிக்கு, அவ்வளோதான். இதுதான் கூட்டணி, அவ்வளோதான். சரியான நேரம் பார்த்தாங்க, பேக்கெட்டை போட்டு அமுக்கிட்டாங்க, அவ்வளோதான். ரொம்ப குதிச்சுட்டே இருந்தார் இல்லையா ரொம்ப. இல்லைன்னா முன்னால் தான் பேசுகிற வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து கொள்கை எதிரி, வெங்காய எதிரின்ட்டு. இப்போ என்னாச்சு? இப்போ சரண்டர் ஆகிட்டல. ஒரே ஒரு இது தாங்கலை, இதுதான் உண்மை. ஒரு எஃப்ஐஆருக்கு தாங்கலை, ஒரே ஒரு எஃப்ஐஆர் தான். இந்த ஒரு வந்து பத்து ஜெயலலிதாவுக்கு சமமாக. ஜெயலலிதா எவ்வளோ கேஸை பார்த்தாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்தாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டை எதிர்த்தாங்க, எவ்வளோ வழக்கு பார்த்தாங்க. நீ ஒரே ஒரு எஃப்ஐஆருக்கு தாங்கலை, அதுக்குள்ளே போய் விழுந்துட்ட காலில் பொத்துன்னு ஐயான்னு.
சார், இன்னொரு கேள்வி வந்து சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ வெளியாகி இருக்கு. என்னென்னா, கரூர் காவல்துறை மற்றும் கரூர் கலெக்டர் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. இவர் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் தரமான பதிலடின்னு கூட சொல்லப்படுது.
ஆமாம் சார். சார் பார்த்து பார்த்தா சார் பப்ளிக்லேருந்தே சில வீடியோக்கள் வருது, என்னெல்லாம் நடந்தது, என்னெல்லாம் வந்து அரசு எப்படியெல்லாம் நடந்துக்குச்சுன்றது. நீங்கள் சொல்கிறது அத்தனையும் அபாண்டமான பொய், அப் அபாண்டமான குற்றச்சாட்டு. அரசு வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன செஞ்சுருக்கிறாங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. ஐம்பது பேருக்கு வழக்கமாக ஐம்பது பேருக்கு ஒரு ஒரு காவலர் கொடுப்பாங்க, நாங்கள் இருபது பேருக்கு ஒரு காவலர் கொடுத்துருக்குறோன்றது அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் கேட்ட இடத்த விட நாங்கள் கொடுத்த இடம் வேறு, இதோட பெரிய இடம்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே நீங்கள் குற்றச்சாட்டுனா நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள் சார், இதுதான் இந்த இடத்துல தான் இந்த குற்றம் நடந்தது, இவங்க தான் பண்ணாங்க, ஆதாரத்தை போடுங்க. பொத்தாம் பொதுவாக வந்து நான் இதுக்கு முன்னாடி நாலு இடத்துல மீட்டிங் போட்டோம், அங்கெல்லாம் இப்படி நடக்கலை, கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது? இது ஒரு கேள்வியா இது? கரூரில் மட்டும் ஏன் கரூரில் மட்டும் ஏன் நடந்ததுன்னா, நீ வந்து விக்கிரவாண்டியில் மூ வந்து ஆறு பேர் செத்தாங்க, மதுரையில் மூணு பேர் செத்தாங்க, அப்போ சொல்லியா நான்? விக்கிரவாண்டியில் வந்து ஆறு பேர் செத்தாங்க, மதுரையில் மூணு பேர் தான் செத்தாங்க, இன்னொரு மூணு பேர் சாவலன்னு சொல்லுவியா? தப்பு தப்பு தானே சார். இங்கே வந்து இதில் என்ன இருக்குது? இதில் வந்து அவங்க அங்கெல்லாம் நடக்கவே இல்லை, இங்கே நடந்தால் அங்கேயும் தான் ஐம்பது பேர் மயங்கினான். அங்கே இந்த மாதிரி தள்ளு முள்ளு நடக்கல, தள்ளு. அதான் நான் தான் சொல்கிறேனே, ஒரு கட்டத்துக்கு மேலே கூட்டத்தை ரொம்ப சேர்த்துட்டீங்க நீங்கள். மற்ற இடத்துல கூட்டின கூட்டத்தை விட இந்த இடத்துல கூட்டினது கூட்டம் கூட்டம் அதிகமாக இருந்தாக்கா நீங்கள் திட்டமிட்டே கூட்டினீங்க, திட்டமிட்டே டிலே பண்ணீங்க. டிலே பண்ணதோட நோக்கமே கூட்டம் அதிகமாக சேரணுன்றது தான் நோக்கம். இதானே உண்மை.
இல்லை சார், என்ன இருந்தாலும் மறுபடியும் நான் உங்களை சந்திக்க வருவேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மக்கள் வந்து இவர் எப்படி பார்ப்பாங்க?
அருவருப்பாக பார்க்குறாங்க. Vijay வந்து பா வர்றது கூட வாப்பா, சனிக்கிழமை மட்டும் வராதப்பான்ற மாதிரி பார்க்குறாங்க. சனிக்கிழமை வந்து பத்து குழந்தைங்களை சாவடிச்ச இதான் உண்மை. தயவு செஞ்சு நீ சனிக்கிழமை வராத, என்ன சனியை மறுபடியும் வருதேன்ற மாதிரி யோசிக்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. மீண்டும் சனியை வருது அப்படின்னு வந்து மக்கள் கவலைப்படுறாங்க. இதுதான் உண்மை. நீ பெருமையாக நினச்சிக்கிற நான் மீண்டும் வருவேன் அப்படின்னு. நீ மீண்டும் போகும்போது அங்கே பகீர் இருந்தது மக்களுக்கு. ஐயோ சனிக்கிழமையானா இந்த சனியை வந்தானா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தோரு பேர் தூக்கிட்டான், அடுத்தது எவ்வளோ பேர் தூக்குவானோன்ற சந்தேகம் தான். ஒரு படத்தில் ரஞ்சித் சொல்லுவார் பார்த்தீங்களா, இந்த செவுரு இன்னும் எவ்வளோ பேர் காவு வாங்க போதோன்ட்டு. அப்படி தான்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.